வணக்கம். ஆணவ படுகொலை செய்தவர்களை கைது செய்ய கோரி ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை டிஒய்எஃப்ஐ ஒன்றிய துணைத் தலைவர் வைரமுத்து சாதி ஆணைய படுகொலை செய்தவர்களை கைது செய்ய கோரி இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் தாலுகா தலைவர் அஞ்சனா தலைமையில் கண்டனம் நடைபெற்றது. கொலை செய்யப்பட்ட வைரமுத்துவின் குடும்பத்திற்கு நிவாரண நிதி கொடு, அரசு வேலை கொடு, சாதி ஆணவ படுகொலையை தடுத்திடும் சிறப்பு சட்டத்தை இயற்றிட வேண்டும், கொலை குற்றத்தில் ஈடுபட்ட அனைத்து நபர்களையும் கைது செய்ய கோரி ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தாலுகா துணை செயலாளர் வழக்கறிஞர் திருமுருகன், தாலுகா செயலாளர் வழக்கறிஞர் கலைசெல்வன், சங்கத்தின் முன்னாள் மாவட்ட பொருளாளர் சிவா, பொறியாளர் ஜேம்ஸ், வழக்கறிஞர் ஜெனிஷா, ரூபா, தாரணி, நம்பு செல்வம், மாதர் சங்க தாலுகா தலைவர் வெங்கடேஸ்வரி, தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் மாவட்ட துணை செயலாளர் தர்மா பாக்யராஜ், முனியராஜ், பொறியாளர் அன்பு செல்வன், தமிழ் செல்வன், டினோசரன், விக்னேஷ்குமார், ஜோசப் விஜய் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
துணைத் தலைவர் வைரமுத்துவை ஆணவ படுகொலை செய்த சம்பவத்தை கண்டிக்கின்றோம். டிஒய்எஃப்ஐ கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், டிஒய்எஃப்ஐ ஆர்ப்பாட்டம், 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 டிஒய்எஃப்ஐ ஆர்ப்பாட்டம். தோழர் வைரமுத்துவை ஆணவ படுகொலை செய்த கைவர்களை கைது செய், கைது செய், கைது செய். காவல்துறை தமிழக அரசு கைது செய், கைது செய். தோழர் வைரமுத்துவை ஆணவ படுகொலை செய்த கைவர்களை கைது செய். இயற்றிடு, இயற்றிடு. ஆணவ கொலையை தடுத்திட தனி சட்டம் இயற்றிடு, இயற்றிடு, இயற்றிடு. தமிழக அரசு, திமுக அரசு, இயற்றிடு, இயற்றிடு. ஆணவ படுகொலை தடுத்திட தனி சட்டம் இயற்றிடு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், டிஒய்எஃப்ஐ ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, திமுக அரசு, படுகொலை செய்யப்பட்ட வைரமுத்து குடும்பத்திற்கு நீதி கொடு, வேலை கொடு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், டிஒய்எஃப்ஐ ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், டிஒய்எஃப்ஐ கண்டிக்கின்றோம். வாழிய, வாழிய, வாழியவே டிஒய்எஃப்ஐ வாழியவே. வீர வணக்கம், வீர வணக்கம். தோழர் வைரமுத்துவிற்கு வீர வணக்கம். வாழிய, வாழிய, வாழியவே டிஒய்எஃப்ஐ வாழியவே.